அனைவருக்கும் வணக்கம். மிராக்கிள் மேக்கர்ஸ் டீம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எம்ஐ லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ள ஆன் அண்ட் ஆன் மோரோ லைஃப் என்கின்ற உடல் எடையை குறைக்கும் ஒரு அற்புதமான துணை உணவை குறித்து தான் பார்க்கவிருக்கின்றோம். மோரோ லைஃப் என்னும் பொருள் மோரோ சிகப்பு ஆரஞ்சுகள் மற்றும் சில மூலிகைகள், பழங்கள், காய்கள் கொண்டு தயாரிக்கப்பட்ட சத்துக்கள் நிறைந்த ஒரு துணை உணவாகும். இது உடல் எடையை குறைப்பதற்கு பயன்படுகின்றன. அதுபோல வளர்ச்சிதை மாற்றத்திற்கு சிறப்பாக உதவுகின்றது. வளர்ச்சிதை மாற்றம் என்பதை ஆங்கிலத்தில் மெட்டபாலிசம் என அழைப்பர். நாம் உண்ணும் உணவானது உள்ளே சென்று சத்தாக மாறி கழிவுகள் தடையின்றி வெளியேறுவதன் பெயர்தான் மெட்டபாலிசம் அல்லது வளர்ச்சிதை மாற்றம் என அழைப்பர். இது இரத்தத்தில் ஆக்சிஜனை உடலெல்லாம் சுமந்து சென்று உடலை மிகவும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு உதவுகின்றது. உடல் எடை அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. இன்றைய உலகில் பலரையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் உடல் எடை அதிகரித்தல். இந்த உடல் எடை அதிகரிப்பால் இன்று பல்வேறு நோய்களுக்கு பலரும் ஆளாகி கொண்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் இந்த பிரச்சனை அதிகம் இருந்தாலும் நாம் வாழுகின்ற இந்தியாவில்தான் உடல் எடை பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது. உடல் எடை ஒரே நாளில் அதிகரிப்பதில்லை. அது பல காரணங்களுக்காக ஒவ்வொரு வருடங்கள் போக போக நாம் உண்ணக்கூடிய உணவில் இருந்து தேவையற்ற பொருட்கள் உடலில் தங்கி உடல் எடையை அதிகரிக்க வைக்கின்றது என்பதே உண்மை. இவற்றை ஆரம்பத்திலேயே நாம் கவனித்திருந்தால் சரியான உடற்பயிற்சி அல்லது சரிவிகித உணவுகளை சரியாக நாம் எடுத்துக்கொண்டிருந்தால் இந்த உடல் எடை பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் நாம் சந்தித்திருக்க வேண்டியது இருக்காது. இந்த உடல் எடையானது மனிதனுடைய உயிருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு நோயாக மாறிவிடுகின்றது. எனவே இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டு ஆரோக்கியமாக வாழவே இந்த பொருள் அறிமுகம் செய்யப்படுகின்றது. இந்த மோரோ சிகப்பு ஆரஞ்சு பழமானது கொழுப்பை குறைப்பதற்கு மிகவும் உதவுகின்றது. அதே நேரம் உடலுக்கு தேவையான விட்டாமின்ஸ், மினரல் போன்றவற்றை சீராக வைக்க உதவுகின்றது. நச்சுத்தன்மைகளுக்கு எதிராக செயல்படுகின்றது. மொத்தத்தில் முழு ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகின்றது. ஆன் அண்ட் ஆன் மோரோ லைஃபில் பல்வேறு வகையான இயற்கை பொருட்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதன் தனிப்பயன்களை இப்போது பார்க்கலாம். மோரோ சிகப்பு ஆரஞ்சுகள். மோரோ சிகப்பு ஆரஞ்சுகள் கொழுப்புகளை குறைத்து அவை உருவாகாமலும் பாதுகாக்கின்றன. செல்களை சிதைய விடாமல் பாதுகாக்கின்றன.
இதனால் ஆக்சிஜன் உடல் முழுக்க சுற்றி வர வழிவகை செய்கின்றது. இடுப்பின் அளவை சரியாக பராமரிக்க உதவுகின்றது. இதில் உள்ள நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு சிறப்பாக உதவி செய்கின்றது. HDL மற்றும் LDL அளவை தேவைக்கு பராமரிப்பதன் மூலம் கெட்ட கொழுப்பை அதிகரிக்க விடாமல் தடுக்கின்றது. மொத்தத்தில் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாக்கும் பாதுகாவலனாகவே இது விளங்குகின்றது. நெல்லிக்காய் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துகின்றது. நார்ச்சத்து அதிகமாய் உள்ளது. சருமத்தை பளபளவென வைத்துக்கொள்ள உதவுகின்றது. கண் பார்வை மேம்படவும் உதவுகின்றது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றது. ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்க பெரும் பங்கு வகிக்கின்றது. மாதுளை ஹார்மோன் குறைபாடுகளை நீக்குகின்றது. வயிற்றில் குவிந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை அகற்ற பயன்படுகிறது. நல்ல நார்ச்சத்து நிறைந்தது. வளர்சிதை மாற்றத்தை தூண்டுவதன் வழியாக உடல் எடையை குறைக்க உதவி செய்கின்றது. அதுபோல டைப் 2 சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் துணை புரிகின்றது. திராட்சை இது மூளை, இதயம் ஆகிய உறுப்புகளை வலுவடையச் செய்கின்றது. மேலும் வயிற்றுப்புண், மலச்சிக்கல் ஆகியவற்றை சரி செய்கின்றது. தோலை பராமரிக்கும் சத்து இதில் அதிகம் உண்டு. பசியை கட்டுப்படுத்துகின்றது. உடல் எடையை குறைப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. மேலும் சர்க்கரை அளவை சீராக்கி கொழுப்பு படிவதை தடுக்கின்றது. பப்பாளி புரத செரிமானத்திற்கு மிகவும் உதவுகின்றது. இதிலுள்ள நார்ச்சத்து உடலிலுள்ள அதிகப்படியான கொழுப்பை குறைக்கும். இதனால் உடல் எடையை குறைப்பதற்கு உதவுகின்றது. மலச்சிக்கலை மாற்றுகின்றது. அதே நேரம் செல்களின் சிதைவை தடுக்கின்றது. எலுமிச்சை உயிர்காற்றை உடல் முழுக்க எடுத்துச் செல்ல உதவுகின்றது. வைட்டமின் சி அதிகமாக கிடைக்கின்றது. தோல் ஆரோக்கியம், செரிமானம் ஆகியவற்றை உருவாக்க உதவுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. இதய நோய் அபாயத்தை குறைக்கின்றது. சிறுநீரக கற்களை தடுக்கின்றது. கேரட் இதில் அடங்கியுள்ள சத்து உடல் பருமனை தடுக்கின்றது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றது. செரிமானத்தை சீராக்குகின்றது. இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றது. கண் பார்வையை கூர்மையாக்குகின்றது. கிரீன் டீ வளர்சிதை மாற்றத்திற்கும் கொழுப்பை எரிப்பதற்கும் சரியான அளவில் உடல் எடையை பராமரிப்பதற்கும் உதவுகின்றது. சுருங்கக்கூறின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கின்றது. மலபார் புளி இது உடல் தசையை வலுவாக்குவதோடு சர்க்கரை நோயினை கட்டுப்படுத்தும் ஆற்றலையும் பெற்றுள்ளது. கொழுப்பு உருவாகுவதை முற்றிலும் தடுக்கின்றது. பசியை கட்டுப்படுத்துகின்றது. உடல் ஆரோக்கியத்திற்கான நல்ல கொழுப்பை பராமரிக்கவும் உதவுகின்றது. இதனால் இதய நோய் பாதிப்புகள் குறைகின்றது.
அஸ்வகந்தா. இது மன அழுத்தத்தை குறைக்கின்றது, ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்துகின்றது, உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு இரண்டையும் நீக்கி புத்துணர்வு அளிக்கின்றது. உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றது. கற்றாழை. இது வளர்சிதை மாற்றத்திற்கு உதவுகின்றது. செரிமானம் மற்றும் குடலின் இயக்கங்களை சீராக்குகின்றது. குறைந்தபட்சம் 3 முதல் 6 மாதங்கள் இந்த மோரோ லைஃபை பயன்படுத்த வேண்டும். அல்லது உங்களது சுகாதார நிபுணரால் பரிந்துரை செய்யும் காலம் வரை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு 2 முறை உணவுக்கு பின் பயன்படுத்த வேண்டும். ஒரு பாக்கெட் பயன்படுத்தும் போது 250 மில்லி தண்ணீரில் கலந்து உட்கொள்ளுங்கள். தேவையிருப்பின் கூடுதலாக ஒரு கிளாஸ் வெந்நீரை குடிக்கலாம். இந்த தயாரிப்பு மருந்து அல்ல. மேலும் குழந்தைகளுக்கு எட்டாதவாறு வைக்க வேண்டும். கர்ப்பமாயிருப்பவர்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். எனவே உடல் எடையினை குறைத்து ஆரோக்கியமாக வாழ நீங்கள் விரும்பினால் திரையில் காணும் எண்ணில் எம்மை தொடர்பு கொள்ளலாம். பொருள் உங்கள் கையில் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். நன்றி.